வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நீங்கள் பார்க்குறது ஜாய் கேமிங். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராணி தான் வந்து விளையாட போகிறோம். கிராணிலேருந்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ தெரியாது, ஃபன் ஃபன்னுக்குன்னா நம்ம முக்கியமாக விளையாட போகிறோம். ஓகே, நம்ம இப்போ கேமுக்குள்ளே போகலாம். நமக்கு நார்மலே இருக்கட்டும், மியூசிக்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம கூட வந்து இப்போ Dappa Gaming இருக்கார்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம். அவர் வந்து கமெண்ட்ரி கொடுப்பாரு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் தோத்துட்டோம்னா பச்சை மிளகா சாப்பிட்ணும்.
எதா
இதான் சேலஞ்ச். எப்படி நல்லா இருக்கா?
அவங்களுக்கு எப்படி தெரியும் நான் பச்சை மிளகா சாப்பிட்றேன்னு?
இப்படி சூடு கண்ணா.
எப்படி சூடு?
ஒரு வாட்டி நீனு, ஒரு வாட்டி நான். தோக்குறவங்களுக்கு பச்சை மிளகா.
ஓ, டே ஒன் நான் டே டூ. நீங்கள்
ஆமாம், தோக்குறவங்களுக்கு பச்சை மிளகா. நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
நல்லா இருக்குமோ?
ஏ, இன்னும் மேலேருந்து வரா.
ஏ கிழட்டு கிழவி,
ஓடுறா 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 ஓடுறா. டேய், அவள் துரத்திட்டு வராடா, நீ எங்கடா போகிற? போ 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 போ.
இங்கே ஒரு ஷார்ட் கன் பாட்டுருக்கு.
முதல்லே பச்சை மிளகாயா?
நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அது. நான் எஸ்கேப் ஆகிட்டேன்.
நான் வாயில் திணிச்சு விட்ருவேன்.
பட்டாமாமே டுர்.
பச்சை மிளகாயை வாயில் திணிச்சு விட்ருவேன் டோய்.
அதுக்கு முன்னாடி நான் தோக்கணும், தோக்க மாட்டேங்களா?
நீ
மேலே கொஞ்சம்னா எங்கே சாப்பிட்றது?
ஆ நான் சொல்ல மாட்டேனே. காக்வீல் இருக்குது, நோட் பண்ணிக்கலாம்.
அங்கே கீழே ஷார்ட் கன் பார்த்து பண்ணேன், தட்டி விட்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் கிழட்டு கிழவி நம்புவோம்.
பார்த்தா இங்கே இருப்பாளாம். இங்கே வருவா பாரு, இங்கே வருவா பாரு.
எங்கே?
இந்த கராஜ் இல்லை, இது இங்கே இல்லை, அங்கே
இங்கேயா? பின்னாடியா? ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்துக்கு போவோம். எந்த இடத்துக்கு போகணும்?
மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போ. இந்த ட்ராயர் துற.
போட்டு தகிட காரோட சாவி
இங்கே ஒரு சவுண்டு போட்டுவிட்ரு. கார் சாவியை கீழே போட்டு எடு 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 எடு.
போட்டாச்சு.
ஆ, ஓடு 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 ஓடு.
ஐயோ, ஏதோ ஒன்று இந்த இடத்துல சொன்னு கேட்டிருக்கு.
ஏம்மா வாய் சொல்லுங்க, கேட்குமா? ஐயோ பார்த்துட்டாயா. அங்கே போயிட்டு மறுபடியும் ஒரு சவுண்டு போட்டு விட்டுவா.
எப்படி பார்த்தா கேட்டு கேள்வி? ஒடே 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 ஒடே
டேய் இல்லை, ஓ சுற்றி போச்சுரா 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 போச்சுரா.
ஹரி ஹரி கோவிந்தா.
வேமா போ, வேமா போ, காருக்குள்ளே போ, காருக்குள்ளே போ, காருக்குள்ளே போ. அம்மா திருப்பு திருப்பு. இந்த வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
வந்துட்டால வந்துட்டால.
போ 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 போ. கொல்லு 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 கொல்லு. ஏ கொல்றா கொல்றா கொல்றா.
ஐயோ,
அம்மா
நல்ல வேலை. பாய் கிழவி,
காரு, இந்த காரு டோரில்
பாய் கள்ளி கள்ளி.
சரி பா, கார் டோரில் ஒன்று இருக்கும் பாரு.
கார் டோரில் டோர்லையா?
ஆ இது இது ஒன்றும் இல்லை.
இந்ததா? ஒன்றுமே இல்லை.
அங்கே சைடு ஷெல்ஃபில்
செல்ஃப் செல்ஃபில் இல்லை. இந்த கரெக்டாக அந்த இடத்துல
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவன் பச்சை மிளகா சாப்பிட மாட்டான் போல்.
நான் சாப்பிட மாட்டேன். அட என்னடா இது?
ஏ உள்ளக்க போடா.
ஒரு நிமிஷம்
எங்கே ஹேமரை காணோம்?
ரசா ரசா முதல்ல உள்ளக்கு போ, வந்துட போகுது.
வந்து தேடலாம். காகு ஐயே சி இந்த பக்கம் போகணுமா?
உள்ளக்கு போய் உள்ளக்கு போ, உள்ளக்கு போ.
இன்ஜின் பாட் சாம்பர் இங்கே கிடக்கணும்.
கார் எஸ்கேப்பா.
எஸ், மொதல் என்ன பொருள் கிடைக்குதோ அந்த எஸ்கேப் தான் பண்ணுவேன். எஸ்,
கிளவி கீழேருந்து வருவாளாம். வணக்கம்டா மாப்பிள்ளை அப்படின்ட்டு.
அது சொல்லுவா, வணக்கண்ணா மாப்பிள்ளை தேனியிலேருந்தே அப்படின்னு சொல்லுவா.
வணக்கம் கிளவி, அருப்புக்கோட்டையிலேருந்து. போட்டு போட்டு.
கிளவி வந்தால் நல்லா இருக்கும்ல.
ஒன்றுமே இல்லையா? சீவர்க்குள்ளே போகும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இவன் சீவர்க்குள்ளே போனால் தான் நடுங்குவான்.
எஸ்,
எதுக்குள்ள அதை எடுத்த? உள்ளே போடு. நீ மறுபடியும் போய் சுத்தியல் எடு.
கிளவி எந் கிளவி எந்திரிச்சு போகலாம். எடு எந்திரிச்சு மாட்டோம்ல.
மறுபடியும் போய்ட்டு சுத்தியல் எடு. சுத்தியல் எடுத்துகிட்டு நீ இங்கே போகணும்.
எங்கே போனோம்?
ஸ்பெஷல் ரூமுக்கு பக்கத்தில் உள்ள அந்த இடம். அங்கே
ஓ ஆமாம், அந்த அங்கே மேலே பழக்கம் இருக்கும். எங்கே?
இந்த இந்த சந்துக்குள்ளே. ஆ போ போ போ.
இதுக்குள்ளே தான் ஹேமரை போட்டேன்னு நினைக்கிறேன்.
ஹேமர் எடுத்துக்கோ. ஸ்ட்ரெயிட்டாக போ, ஸ்ட்ரெயிட்டாக போ. ஆ ஓடு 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 ஓடு. அந்த பலகையை தள்ளி விட்ரு.
ஓடு ஓடு.
இது தள்ளி விடு, இது தள்ளி, இல்லை இல்லை, இது தள்ளி விடு. அந்த இரும்பு டோரு ஒளியறதுக்கு வசதியாக இருக்கும்.
எது
இப்போ இங்கே தான் வருவா.
இப்போ என்ன பண்ணணும்?
அந்த வெளியே உள்ள கபோர்டில் போய் ஒளி. எங்கடா போகிற, எங்கடா போகிற, எங்கடா போகிற?
ஒளிஞ்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒளிஞ்சிருக்கும்.
ஏ Just miss.
ஆ Just miss guys.
போ போ போ, நீ செத்தனா பச்சை மிளகா.
செத்த பச்சை மிளகாயா
போ போ போ, சுற்றி எடுத்துகிட்டு போங்க. இதை உடைக்கணும் கேமரா. வேகமாக போகணும். கிளவி டக்குன்னு பின்னாடி வந்துடுவா. போயிட்டா போயிட்டா போயிட்டா.
வந்துட்டோம்ல.
கேமரா ஓடு, கேமரா ஓடு, உள்ளக்க மாட்டிக்கிடுவ.
எங்கே இருக்கு கேமரா?
அங்கே இல்லை இல்லை இல்லை, உள்ளக்க போ, உள்ளக்க போ, உடைக்காத உடைக்காத. ஏன்னா கிளவி இங்கே தான் வருவா. இல்லை இல்லை, உடச்சிடா. இப்போ இந்த கதவு திறக்குமா?
ஏன் நம்ம தான் திறக்கணும்.
திறக்காது. இல்லை, திறக்காது திறக்காது. வெயிட் பண்ணி. இப்போ கிளவி இங்கே வருவா. இங்கே போனதுக்கப்புறம் ஓ பேராண்டி இங்கே தான் இருக்கியா அப்படின்ட்டு வேகமாக பண்ணணும். சவுண்டு கேட்கும். போச்சுரா போச்சுரா போச்சுரா. டக்குன்னு எடு. இல்லை இல்லை, எடுக்கவே இல்லைல்ல.
என்ன
போடு போடு, தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு.
தள்ளுதால
ஐ வேகமாக கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணுறா.
போச்சு.
போச்சுரா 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 போச்சுரா.
கிளை இங்கே ஓட்டம்.
சுற்றியில் இங்கேயே போட்டு போயிரு. சுற்றதுக்கப்புறம் அவன் கிடக்கூடாது. வீல் கிராங்க் எடு, வீல் கிராங்க் எடு.
ஏன் அது அப்புறமேட்டு திறக்கணும்?
ஏய் இப்போவே எடுறா.
ஏன்
கீழே போய்ட்டு அங்கே போட்டு போயிடலாம். டக்குன்னு கீழே குதி.
வந்துட்டாளா? போச்சு
போ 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 போ, கீழே போ கீழே போ கீழே போ. அப்படி ஆ ஆ அப்படி தான் அப்படி தான் அப்படி தான். ஆ இப்படி போ இப்படி போ.
போய்.
சைடில் ரைட் சைடில் ஒரு டோர் மாதிரி இருக்கும். அது கீழே அப்படியே போட்டு போயிரு. ஓடு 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 ஓடு. இங்கே ஒரு short one short one short one piece. எடு எடு. அட்ரா சக்க. இன்னும் ரெண்டு பீஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ
எடிய எடியா. வெளியே குதி வெளியே குதி வெளியே குதி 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 குதி.
அண்ணு வா,
ஆ போ போ போ. கார் இருக்கிறதுக்கு போ, கார் இருக்கிறதுக்கு போ. இங்கே சவுண்டு போட்டு இங்கே சவுண்டு போட்டு போயிரு.
இந்த இருக்குல்ல அந்த இடம். சவுண்டு கொடுத்தாச்சு.
ஆ பேர்ட் சீடு. காக்கா கிட்ட என்ன இருக்குன்னு அடுத்து பார்க்கணும்.
எங்கே இந்த இப்போ வந்தோம் அந்த இடத்துல இருந்துச்சு.
ஆ அந்த சைடில்.
கரெக்டாக நம்ம உள்ளக்கும்போது கரெக்டாக கதவை கதவு திறக்குது.
ம் டக்குனு மேலே வா ஆ come on, fast fast fast. ஒரு ஷார்ட் பீஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிச்சனில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிச்சனில் கிச்சனில் எங்கே இருக்கும்?
கிச்சனில் தேடி பார்க்கலாம். ஒன்ட்டா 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 ஓ ஓ அம்மா.
கிளவி வந்துட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நைட் நேரம் விளாண்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல்
இங்கே பாருங்க, டைம் பதினொன்று இருபத்தாறு நைட்.
ம் சத்தமும் போட முடியல, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. பேர்ட் சீட் எடு, பேர்ட் சீட் எடு.
பேர்ட்ஸ் எங்கே இருக்குது?
ஆ இங்கே இருக்குது. போயிட்டு அப்படியே அந்த ஆப்போசிட்டில் அந்த இதில் குதிச்சிரு.
காக்கா கடை சாப்பாடு.
எட்டி பாரு,
இந்த குல்லா ஃப்ரீ ஸ்டாப்.
என்ன இருக்குது?
ஒன்றுமே ஒன்றுமே இல்லை.
அப்போ கார் இன்ஜின் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஸ்கெலட்டன் பக்கத்தில்.
அப்போ ஃபஸ்ட்டு வாங்க கார் இன்ஜின் வச்சேன்.
அப்போ என்ன இருக்கும்? கட்டர் போட்டு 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 எங்கிட்ட போ.
எங்கே போக?
ஆ கட்ரு மேலே இருக்குது, மேலே மேலே.
நான் இப்போதைக்கு மேலே போகணும்.
இப்போதைக்கு இங்கே சவுண்டு போட்டுவிட்டு நேராக மேலே ஓடிடலாமா? ஆ போலீஸ் ட்ரைனிங்கில் கூட அப்படி ஒரு ஓட்டம் எடுத்ததில்ல, அந்த மாதிரி ஓடணும் நீனு.
ஓ, அந்த மாதிரி ஒன்றுமா? ஏ, அந்த அளவுக்கு ஸ்பீடு கிடையாது.
இல்லை எங்கிட்ட போகிற, எங்கிட்டு போ, பலகையை தாண்டி போ. ஆமாம் போ, ஆ போ, ஆ போ.
நம்மளை முடிச்சு விட்டீங்க வாங்க. வந்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான். கிளம்பி பார்த்துட்டா. சேஃப்டி எடு.
எப்படி சொல்கிறீங்க?
கே சவுண்டு கேட்குது, மியூசிக் கேட்குது. சேஃப்டி எடு எடு எடு.
இப்போ
போச்சுரா போச்சுரா.
மிளகா சாப்பிட்ணுங்க. எதுவும் சாப்பிடணும், வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு அவுட் ஆகிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். மிளகா சாப்பிட போகிறான். சாப்பிடுங்க சார். கடி கடி மெல்லு.
அதை தாண்டி இவ்வளோ கஷ்டப்படுறேன். லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ இந்த மீதி எனக்கு.
ஐயோ ஐயோ.
ஆமாம், மீதி மிளகாய் யார் சாப்பிடுவா? சரி போதும், பாவம் சின்ன பையன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சொன்ன மாதிரியே நம்ம ஜாய் கேமிங்கை பச்சை மிளகா சாப்பிட வச்சாச்சு. இப்போ இது ஏன் டர்ன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கப்புறம் பச்சை மிளகாக்கு போக வேண்டிய நேரமே இருக்காது.
இதுக்கு வை.
எஸ்கேப் ஆயிடுவேண்டோய். ஆமாம், ஐயோ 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 ஐயோ, ஓடு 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 ஓடு. மாட்டியா? வரா ஃப்ரெண்ட்ஸ், வரா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே போகணும்? மேலே என்ன சேஃப் கீ எடுக்க.
ஆமாம், மேலே போகணும்.
இப்போ இங்கே தான் வருவா.
உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு இந்த மிளகாலாம் தின்றுருக்கேன். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
நம்ம கிச்சன் செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன்
ஸ்பெஷல் கீழே இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஏ ஏதாச்சும் ஒன்று மணி பண்ண முடியாது.
பெயிண்டிங்
ஃப்ரெண்ட்ஸு
ஃப்ரெஞ்சு. ஓடு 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 ஓடு.
ஃப்ரெண்ட்ஸ், கிளவிக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு மிஸ். ஏன் பச்சை மிளகா சாப்பிட வச்சுருப்பான் அந்த கிளவி. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவளை அங்கே போய் அங்கே அனுப்பி விட்ருவோம். நம்ம ஜாய் கேமிங் தண்ணி குடிக்க போயிருக்கான், பாவம் பச்சை மிளகா சாப்பிட்ருக்கான்ல. அவனுக்காண்டி ஒரு லைக் பண்ணிடுங்க. ஐயோ பார்த்துட்டாயா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு உதவும் அந்த இன்ஜின் இது பண்ணுறதுக்கு.
அவனுக்கு மூக்கு ஓட ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த பச்சை மிளகா சாப்பிட்டதை. ஐயோ எனக்கு லைட்டாக பயமாக இருக்குது, நான் பச்சை மிளகா சாப்பிட்ருவணுன்னு. சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது.
எனக்கு வந்து நான் என்ன தப்பு பண்ணேன், பழையில ஏறுறதுக்கு முன்னாடி கதவை டக்குன்னு திறந்துட்டேன்.
ம்
அதனால் கிளம்பி வந்துட்டா.
ஓகே, இதுக்குள்ளே ஓடிடுவோம். இதுக்கப்புறம் சாப்பிட ஆ வர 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 மேலே ஓடிடுவோமா? இங்கே என்ன இருக்குது?
உண்மையில் ரிமோட் கண்ட்ரோல் அந்த ஸ்ப்ரே இருக்கும்ல.
ரிமோட்டு. ஐயோ மணி அடிச்சு விட்டு இப்படி குதிச்சிட்டேன். இங்கே இருக்கட்டும். எந்த சைடு வரான்னு பார்ப்போம். ஹாய் கிழவி, எப்படி இருக்க? டைம் டேபிள்லாம் எவ்வளோ அழுக்காக இருக்கு பாரு, துடைக்க மாட்டேன். ரைட், நான் ஓடிடுறேன். இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நம்ப முடியாது. இங்கே ஒருக்க தள்ளி விட்டுட்டு கூட போய் உட்காந்து. ஆ சுற்றியல் இருக்குது. இங்கேருந்து இவ்வளோ இங்கே அனுப்பி விட்ருவோம். ஆ கீழே போயிருச்சா? ஆ கீழே விழுந்துட போகிறேன், கண்டிப்பாக மாட்டிக்கிடுவேன்.
ம்
வந்துட்டான். ஓடு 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 ஓடு. ஐயோ இதில் விழுந்துடக்கூடாதே. ஆ right right, safety safety.
இந்த இடத்துல கைஸ் நான் அடி வாங்கினேன்.
பார்த்துட்டாயா பார்த்துட்டாயா. வரட்டும் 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 வரட்டும். அவள் எப்படி இங்கே தான் வருவாள். கீழே விழுந்துடக்கூடாது.
கதவு வழியாக வந்தோடனே போயிடுறேன். என்ன
அவள் இங்கிட்டு வந்த உடனே டல்லுன்னு இப்படி கிராஸ் ஆகிடணும். ஆ ஹாய் கிழவி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
சௌக்கியமா?
போயிட்டாளா? போயிட்டாளா?
வரேன் வரேன்.
ஓ போச்சுரா.
பச்சை
அட கடவுளே.
பழைய சோறு.
வா வா, என்ன பண்ண? ஆகுமா? ஏய் கழுவ கூட இல்லைடா.
நானும் தான் கழுவாம தொட்டேன்.
கண்டிப்பாக சாப்பிடணுமா?
ம்
ஏய் நான் தெரியாமல் சேலஞ்ச் சொல்லிட்டேன். ம்
I don't know. யோ யோ கடிச்சு முழுங்கியா? நான் என்ன பண்ணேன்?
சரி சரி. ஏ பயமாக இருக்கியா?
கடிச்சு நான் நான் செவன்த்து தான் முடிக்கிறேன்.
என்ன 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 கலாய்க்கிறியா? இதுக்காகவே கடியா?
அது என்ன கையில் வச்சுட்டு
ஐயோ சரி.
அண்ணிங்க இத்தனை பொருள் இருக்கு, உள்ள சீனி இருக்குது, எல்லாம் இருக்குது, திருநலாம். ஆ தின்னுட்டாரு.
தெரியும். ஓகே இப்போ வந்து Dappa Gaming வந்து சாப்பிட்டாரு மிளகாய. அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
சீனி சாப்பிட்டுட்ருக்கேன்.
ஜினி ஓகே, இப்போ என்னோட டர்ன். ஆனால் இந்த வாட்டி நான் மிளகா சாப்பிட மாட்டேன்.
சில்லி சேலஞ்சுனா சில்லி தான் சாப்பிடணும்.
என்ன சில்லி பல்லின்னு
ஐயப்பா.
நல்ல வேலை. I didn't like it.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா பேக் பண்ணுவோமா?
நஹி நஹி வாய்ப்பில்லை.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகா சாப்பிட்டு பிறகு தொண்டை போயிருச்சுன்னா அதனால் இந்த வாட்டி என்ன சாப்பிட போகிறோம்?
க்ரீன் சில்லி சாஸ்
இது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஒன்றுமே தெரியல,
ஆ, க்ரீன் சில்லி சாஸ் தான் சாப்பிட போகிறோம். ஸோ பாதி அவனுக்கு, அடுத்து நான் அவுட் ஆனேன்னா பாதி எனக்கு.
நல்லா தான் இருக்கு. இங்கே பாருங்க, பிதுங்கிக்கிட்டு வருது.
ஐயோ நீ பிரியா பிரியா பாதி எடுத்து வாயில் ஊற்றியா. தண்ணி குடிக்கக்கூடாது, குடிச்சேன்னா செருப்பு அடிக்காத. ஏடா இல்லை, நான் அடுத்து அடுத்து நான் சாப்பிடணும்ல, நீ என்னடா நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்க.
ம் ஓகே, சாப்பிடுங்க.
பாதி சாப்பிட்டாச்சா?
ம்
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து பச்சை மிளகா சாப்பிட்டு தொண்டை காந்துறதுனால இப்போ நாங்கள் க்ரீன் சில்லி சாஸ் சாப்பிட்டோம். இவன் நிர்மல் ஆ குடித்தேன்.
சாப்பிடல, குளிக்கல, குடித்தோம்.
இப்போ வந்து இல்லை, இது என்ன கை வைக்கிற இடத்துல இருக்குது, நான் விட்டு விடு. போச்சுரா போச்சுரா, இவன் என்ன இப்போவே வரா, இவனுக்கு கட்டில் போயிடலாம்.
அப்போ கட்டில் கடையாக இருந்தால் தான் பாப்பாளா?
கட்டில் கடையில் இருந்தால் பார்த்துருவாள்ல. டே ஃபோர் வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டே ஃபைவ் வந்துச்சுன்னா ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது. ஸோ டே ஃபோரோட முடிச்சுக்கலாம். அப்போ இப்போ ஃபைனல் டேயில் இருக்கும். புக் எடுக்கணும்.
இப்போ ஏன் தொண்டை கர கரன்னு இருக்கே?
எனக்கு இன்னும் காந்துதுரும்.
எனக்கு அப்போலேருந்து காண்டிட்டு இருக்கு.
இப்போ எங்கிட்டு போகணும்னு வேறு தெரியலையே.
பக்கையில் தூக்கி போகலாம் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், தொண்டை எரியுது. போத்துரா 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 போத்துரா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். அதுக்காண்டி லைக்கு சப்ஸ்கிரைபு இதெல்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரிக்கு இவங்க சேனலையும் நீங்கள் செக் செக் பண்ணி பாருங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், Dappa Gaming.
சோலார் ஸ்மாஷ் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க.
போத்துரா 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 போத்துரா, கீழே குத்துரு.
போச்சுடா போச்சுடா
அப்பா ஐயப்பா கடவுளே, வரலா வரலா.
அப்பா.
ஐயே தப்புச்சுனா ஃப்ரெண்ட்ஸ். டப்பா கேமிங்னா கொக்கா. அப்பா.
அதே மாதிரி சைமன் கேமர்னு ஒரு சேனல் இருக்கும், அதுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம், அவனும் அவன் ஹண்ட்ரட் டேஸ் வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
மைன்கிராஃப்டில் ஹண்ட்ரட் டேஸ் வீடியோ ரெடி பண்ணிருக்காங்க. இப்போ டுவெண்ட்டி எயிட் டேஸ் வந்திருக்காங்க.
டுவெண்ட்டி செவன் வந்திருக்கேன் அப்படின்னா
டுவெண்ட்டி செவன் டேஸ் வந்திருக்கேன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னான்.
இல்லை, இது தேவையில்லாதது.
போச்சுடா.
சை, waste of time.
ரஸ்டி பேர்லாக் உங்களுக்கு எதுக்கு
Remote எங்கே போட்டேன்? ஆ, அங்கே போட்டேனே.
ரிமோட் எங்கே பிடிக்கும்?
இங்கே தான் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. நான் பத்து நிமிஷம் இருக்குது.
அப்படியா?
எஸ்,
ஆறு நிமிஷம் இருக்குது பன்னெண்டு மணி ஆக.
ஏதோ கரெக்டாக.
வந்துட்டாயா? ஆ இது நல்லா இருக்கே.
ம் தான் போகிறான்.
அப்போ நம்ம இப்படியே ஓடிட வேண்டியதுதான்.
போக மாட்டேறா.
எப்போடி லூசு.
பார்த்துட்டா
திரும்பி பார்த்தா பார்த்தியா?
பாச்சு பார்த்துட்டா.
திரும்பி பார்த்தா.
இப்போ அமுங்க
ஆ போயிட்டா போயிட்டா.
உள்ள ஆ இஷ் ஸ்டிக்கு. நீங்கள் பேசாமல் சீவர் எஸ்கேப்பே பண்ணுறீங்களா?
செத்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
சீவர் எஸ்கேப் பண்ண மாட்டேன். என்ன
சீவர் எஸ்கேப்புக்கு ரெண்டு பொருள் கிடச்சிச்சு.
ஏக்க பொருள்? அது என்ன பொருள்? Chain cutter.
Rusty padlock, stick, chain cutter.
Chain cutter chain cutter mostly அங்கேயே தான் இருக்கணுமோ?
எங்கே இருக்கா? இரு அவள் மூஞ்சில ஸ்ப்ரே அடிச்சுட்டு தான் நான் போகிறேன்.
இப்போ சப்புன்னு வந்து பாட்டு பாடுவா. சப்புனார் வேணாம், அந்த சப்புனார் வேண்டாம், சப்பு சப்பு சப்புனார் வேண்டாம், டிந்துக்கு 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 டிந்துக்கிட்டு அப்படி சத்துன்னு அடிச்சு போயிடுவான்.
ஆ போடா மெண்டல்.
நான் மெண்டல் இல்லை, மெண்டல் மேலே மெண்டல் பைத்திய ராஜா.
ம் சரி, ரஸ்டி பேட்டாக்கி எங்கே இருக்குது? இங்கே இருக்கா?
ஸோ நாங்கள் ஜிடிஏ வைஸ் சிட்டி வந்து ரொம்ப நல்லா போகணும்னு எதிர்பார்த்தோம், போகலை.
போச்சுரா
ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் வியூஸ் சேர்த்துவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
போச்சுரா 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 போச்சுரா. ஏ அவளுக்கு கண்ணு தெரில கண்ணு தெரில.
ஒன்றும் தெரியல, கண்ணு தெரியல கிழவிக்கு.
அப்படியே ஓடி தான். ஏ அவள் மூஞ்சில் பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சு கண்ணை கண்ணை
அவருக்கு ஏற்கனவே அவருக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது.
ஆமாம் கண்ணை பொங்க விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு போ. இன்னும் செயின் கட்டர் மட்டும் எங்கே இருக்குன்னு தெரியணும். அது தெரிஞ்சிச்சுன்னா
சீவர் எஸ்கேப் கூட பண்ணிடலாம்.
ஆமாம் சீவர் எஸ்கேப் டப்பு டப்புன்னு டப்பு டப்புன்னு பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு அந்த கிளவியை புக்கு எடுத்து இது பண்ண வேண்டியதானே மச்சான்.
ஓடு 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 ஓடு.
வந்துட்டோம் வந்துட்டோம்ல
வேமாப்போ வேமாப்போ வேமாப்போ.
இப்போ சொல்லுவா கிளவி.
ஆ அவ்வளோதான். இந்த இடம்
பார்க்கலையோ, கார் சாவி கிடச்சிச்சு.
இந்த இடத்துல தான் கார் சாவி காசு. இந்த இடம் தான் பார்க்கல.
ஆமாம், இல்லை ஏதாவது ஷார்ட் கன் பீஸ் கண்டிப்பாக இருக்கணும்.
இங்கே என்ன இருக்குது? என்ன இருக்குது? ஷார்ட் கன் பீஸ் இதுக்கப்புறம் என்னடா ஒன்றுமே இல்லையா? அது இருக்குது. ஓ நம்பர் டூ மேபி அதுக்குள்ளே செயின் கட்டர் இருக்க வாய்ப்பு இருக்குது.
நம்பர் டூ பார்த்தாச்சு.
இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்
வெளியே வர வேகமாக தான் போயேன். அவனுக்கு தள்ளியும் விட முடியல. போட்டிருக்க மறைஞ்சு போடி.
இருக்கு மறைஞ்சு போடி. ஆமாம், வந்து போயிட்டா.
போயிட்டாடா. என்ன அம்பிங்கி போயிட்டா?
போயிட்டுருக்கா போயிட்டுருக்கா. ஏ கிராணி தான் நடந்து போகுது.
பார்த்துட்டாயா?
எப்படி இந்த கிழவி மட்டும் நாளுக்கு நாள் பார்ப்பாளோ?
எடுத்தாச்சு, அவ்வளோதான்.
வெளியே கிளம்பு. இந்த திலான்னு நீங்கள் கீழே விழுந்தீங்க. போச்சோன முத்தா.
போச்சா? அடிச்சிட்டாடா.
நம்மதே நம்மதே என்னைக்குமே நம்மதே. Green chilli sauce. Okay guys, green chilli sauce
ஐயோ போயா ஐயோ எங்கேயா பிடிச்சி வச்சிருக்க?
உங்களுக்கு தேவை அந்த ஜூஸ். அங்கே ஆ காட்டுங்க, நக்கி ஆ அப்படின்னு காட்டணும்.
வியூவர்ஸ் செத்து போயிடுவாங்க. இது நிறையா இருக்குடா, நீ பாதி சாப்பிடவே இல்லை, ஏமாத்திட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க சாக மாட்டாங்க. நான் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் காவாசி சாப்பிட்டேன்.
என்னாச்சு?
கர்மம்.
தூக்கி பாய்ஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மணிக்கு டே ஃபோர்லேயே முடிச்சுக்கலாம். ஏன்னா டே ஃபைவ்னா ஒத்தாள் இது சாப்பிட்ற மணிக்கு இருக்கும். நம்ம டே ஃபோர்லேயே முடிச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அந்த பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க.
ஸோ மீண்டும் ஒரு அருமையான வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் இந்த கிளவியை
ஒரு அடி வாங்கினேன் என் கிளந்து அடி வாங்கியாச்சு. அதுக்கு முன்னாடி அந்த கட்சியை மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. இப்போ நம்மளை ஏற்றி ஏற்றி கொள்வாளா என்ன கொள்வாளான்னு தெரில.
கட்சின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவை பாஸ் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எஸ், ஓஹோ, இந்த சைலஸ் மட்டும் இருந்தாங்கல்ல டப்பாதி அந்த இடம்.
ஏய் நான் தெரியாமல் ஏய் அது அனாமத்து விழுந்துடா. சை, அதில் விழலைன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் விழுந்து இந்த கேமை முடிச்சிருக்கலாம்.
இப்போ கிராணி நம்மளை மிளகா ம் இப்போ கிளவியை பார்த்து சப் கிளவி சப்புன்னு அறிவா சப்புன்னு யாரோ தள்ளி விடுவாரா
போச்சு. சப்பு நேரம் ராஜா.
வட்டா மாமே டுர்.
ஆமே
ஓகே,
எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பத்தொம்போதாம் தேதி இன்னைக்கு, ஏன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ஆமாம், பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு நாலு.
பன்னெண்டு நாலு கிட்டத்தட்ட அஞ்சாவது. ஓகே, இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கனும் தட்டி விடுங்க. உங்களுக்குன்னு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த சேலஞ்செல்லாம் எடுத்து சொல்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.